அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதுவதால் கிடைக்கும் நன்மைகள். 1. மனதை நிஃபாக் என்னும் நயவஞ்சகத்தை விட்டும் துருவை விட்டும் சுத்தப்படுத்தப்படுகிறது. 2. மக்களின் மனதில் அன்பை உண்டாக்குகிறது. 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண உதவியாக இருக்கிறது. 4. ஸலவாத் ஓதுபவரை பற்றி மற்றவர் புறம் பேசுவதை விட்டும் பாதுகாப்பளிக்கிறது. 5. ஸலவாத்து கூறுவது பரக்கத்துகள் மிகுந்த அமல்களில் உள்ளதாக இருக்கிறது. 6. சிறப்புமிக்க அமலாக இருக்கிறது. 7. ஈருலகிலும் அதிக பலன்களை அளிக்கும் அமலாக அமைந்திருக்கிறது. இவையன்றி இன்னும் ஏராளமான நன்மைகள் உள்ளன. நல்ல அமல்களையும் அதன் பலன்களையும் திரட்டிக் கொள்ளும் பேராவல் உள்ள விவேகமுள்ளவர்கள் அவற்றை புரிந்து கொண்டால் மென்மேலும் ஸலவாத்து ஓதி கொண்டே இருக்க ஆசைப்படுவார்கள். இத்தகைய மேலான அமலாகிய ஸலவாத்தை ஓதி பயன்பெற Allah நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.